வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றுணராப் பற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விண்ணின்றிப் பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உழற்றும் பசி. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மாற்று அங்கே எடுப்பதும் எல்லா மழை. ஏரின் உளார் உழவர் புனலென்னும் வாரி வளம் குன்றிக்கால். விசும்பின் துளிவீழின் அல்லால் மாற்று அங்கே பசும்புல் தழைகாண்ப தரிது. நடுகடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்து எழுதி தானல்கா தாகிய தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் என்று. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகின் யாரார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு ஒழுக்கு. திருவள்ளுவர். நன்றி.
திருக்குறளை அழகாக நமக்கு வழங்கிய அந்த செல்ல குழந்தை இன்றைய கவிநாயகனாக வீற்றிருக்கின்ற செந்தமிழ் சித்தனின் பேரன். கவி அரங்கத்தின் நிறைவு பகுதியை நெருங்கிவிட்டோம்.
வியாபார சங்கத்தை மேனேஜர் வந்தார். குருபாரதியா? குருபாரதி.
ஆறு முகம் கொண்டவரா அல்லது ஒரு முகம் கொண்டவரா அல்லது பன்முகம் கொண்டவரா? இதோ வருகிறார். ஆச்சரியத்தோடு பார்க்கின்றோம் ஆறுமுக ஆச்சாரியா ஐயா அவர்களை.
ஆறு மாச்சேரியா?
ஐயா வணக்கம். அவைத் தலைவர் அவர்களுக்கும் பேர் தடுக்கு வரல செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களுக்கும் ஐயா உங்களுக்கு வணக்கம். வணக்கம். மற்றுமுள்ள கவிஞர் பெருமக்களுக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது கவிதையை படிக்கிறேன். இந்த கவிதை திருவள்ளுவர் என்னிடம் சொல்லியது போல் இதை எழுதியுள்ளேன்.
கற்பித்த பின்னான் அதன் படி நடந்ததை திருக்குறள் ஆசான் சொல்லி இருக்க. திருக்குறள் ஆசான் சொல்லி இருக்க. சின்ன சின்ன எழுத்தா எழுதிட்டேன், இப்ப எனக்கே கஷ்டமா இருக்கு. க- கற்பித்த பின்னான் அதன் படி நடந்ததை திருக்குறள் ஆசான் சொல்லி இருக்கேன். நான் திருக்குறள் ஆசான் சொல்லி இருக்கேன். எனக்கு பதிலாய் கவிதையை படிக்க, எனக்கு பதிலாய் கவிதையை படிக்க ஆறு முகத்திடம் சொல்லி இருக்கேன். நான் ஆறு முகத்திடம் சொல்லி இருக்கேன். கற்பித்த பின் நான் அதன்படி நடந்தது திருக்குறளாசான் சொல்லி இருக்கேன். அவதம் குறளும் வாய்மையை பேசுது அதன்படி பேசுங்கள் என்றார். அவதம் குறளும் வாய்மையை பேசுது அதன்படி பேசுங்கள் என்றார். தெள்ளிய குறளை உலகே போற்றுது, தெள்ளிய குறளை உலகே போற்று அவரவர் மொழியிலே அவரவர் மொழிகளிலே என்றார். தெள்ளிய குறளை உலகே போற்றுது அவர் அவர் மொழிகளிலே என்றார். கற்பித்த பின்னால் அதன்படி நடந்தது திருக்குறளால் தான் சொல்லியிருக்கேன். அகர முதல எழுத்தெல்லாம் தீ ஆதி பகவன் உலகென்றார். அகர முதல எழுத்தெல்லாம் தீ ஆதி பகவன் உலகென்றார். உலகே போற்றும் திருக்குறள் திரு திருக்குறளால் உலகே போற்றும் திருக்குறளால் தான் மக்கள் படித்து மக்கள் படிக்க கூடும் என்றார். மக்கள் படித்திடக் கூடும் என்றார். கற்பித்த பின்னால் அதன்படி நடந்ததை திருக்குறளால் தான் சொல்லியிருக்கேன். அன்பும் அறனும் பண்பும் சொல்லி அழகா திருமணம் நடத்தும் என்றார். அன்பும் அறனும் பண்பென சொல்லி அழகா திருமணம் நடத்தும் என்றார். அதுவே அதுவே வள்ளுவர் வாழ்த்துக்களாகி திரும திருமண மக்களை வாழ்த்தும் என்றார். அதுவே வள்ளுவர் வாழ்த்துக்களாக்கி திருமண மக்களை வாழ்த்தும் என்றார். கற்பித்த பின்னால் அதன்படி நடந்தது திருக்குறளால் தான் சொல்லி இருக்கேன்.
எப்பொருள் யார் யார் வாய்ச்சொல் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றார். எப்பொருள் யார் யார் வாய்ப்பொருள் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றார். மெய்ப்பொருள் மெய்ப்பொருள் அறிந்து உண்மை பேசிட மேன்மை கூடுமே என்றார். மெய்ப்பொருள் அறிந்து உண்மை பேசிட மேன்மை கூடுமே என்றார். மேன்மை கூடுமே என்றார். கற்பித்த பின்னால் அதன்படி நடந்ததை திருக்குறளாசான் சொல்லி இருக்க. உலக மக்களின் உணர்வினை அறிந்து இன்பத்து பாலையும் தந்து இருக்கார். உலக மக்களின் உணர்வினை அறிந்து இன்பத்து பாலையும் தந்து இருக்கார். அதில் தோற்றவனே தோற்றவனே தான் வெற்றவன் என்று தோள் தட்டும்படியாய் சொல்லி இருக்கார். அதில் தோற்றவனே தான் வென்றவன் என்று தோள் தட்டும்படியாய் சொல்லி இருக்கார். கற்பித்த பின்னால் அதன்படி நடந்த திருக்குறளாசான் சொல்லி இருக்கார். எனக்கென பதிலாய் கவிதை படிக்க ஆறு முகத்திடம் சொல்லி இருக்கேன். ஆறு முகத்திடம் சொல்லி இருக்கேன். தானன்ன தானா தானன்ன தானா தானன்ன தானா தனநானா லாலல்ல லாலா லாலல்ல லாலா லாலல்ல லாலா லாலா லாலா. வணக்கம்.
இசையால் கவி தந்த ஐயா அவர்களுக்கு நம் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து கவிதர வருகின்றார். இவர் பாரதிக்கே குருவா அல்லது குருவுக்கு பாரதியா? இதோ வருக குரு பாரதி அவர்களே. அவர் நம் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் ஆயுள் உறுப்பினராக இன்று நம்மோடு இணைகின்றார். உண்ட கைகள் உர உண் உண்கின்ற கைகள் இரண்டு கைகளும் ஒலிக்கட்டும்.
வாங்க, இப்படி வாங்க. போட்டோ போட்டோ எடுறீங்க.
அன்னை தமிழே, உன்னை வணங்குகிறேன். பாட்டிற்கோர் பாரதி, ஏட்டிற்கோர் இளங்கோ, கவிக்கோர் கம்பன், கலைக்கோர் ஞாலம் இலக்கிய இயக்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்பொழுது எனது கவிதை சிறகை விரி சிகரம் தொடு என்ற தலைப்பிலே இந்த கவிதை உள்ளது. தள்ளி போடும் எண்ணத்தை கிள்ளி போடுங்கள். ஏனென்றால் தள்ளி போடுவது வேலைகளை மட்டுமல்ல, உங்களின் வெற்றிகளையும் தான். தள்ளி போடும் எண்ணத்தை கிள்ளி போடுங்கள். ஏனென்றால் தள்ளி போடுவது வேலைகளை மட்டுமல்ல, உங்களின் வெற்றிகளையும் தான். நாளை பார்க்கலாம் என்று எண்ணும் போதே வெற்றியின் விலாசத்தை தொலைத்து துவங்கி விடுகிறீர்கள். உழைப்பை தள்ளி போடும் போது உயர்வின் படிக்கட்டுகளை உடைக்க துவங்கி விடுகிறீர்கள். நாளை பார்க்கலாம் என்று எண்ணும் போதே வெற்றியின் விலாசத்தை தொலைக்க துவங்கி விடுகிறீர்கள். உழைப்பை தள்ளி போடும் போது உயர்வின் படிக்கட்டுகளை உடைக்க துவங்கி விடுகிறீர்கள். நன்றி சொல்வதை தள்ளி போடும் போது நல்ல மனிதன் பட்டியலிருந்து விடுபட துவங்கி விடுகிறீர்கள். பாராட்டுவதை தள்ளி போடும் போது மகிழும் தருணத்தை மரணப்படுத்தி விடுகிறீர்கள். நன்றி சொல்வதை தள்ளி போடும் போது நல்ல மனிதன் பட்டியலிருந்து விடுபட துவங்கி விடுகிறீர்கள். பாராட்டுவதை தள்ளி போடும் போது மகிழும் தருணத்தை மரணப்படுத்தி விடுகிறீர்கள். நான் பெரிதா நீ பெரிதா என்னும் போரில் நான் இயலம் மிகுந்ததாலே நாளும் தொல்லை. ஈகோ. நான் பெரிதா நீ பெரிதா என்னும் போரில் நான் இயலம் மிகுந்ததாலே நாளும் தொல்லை. ஆழமாக சிந்திக்க வேண்டும். நம் நாட்டில் அழுக்கின்றி மனச்சலவை செய்ய வேண்டும். உதவாத கரைகளை நாம் உடைக்க வேண்டும். ஆழமாக சிந்திக்க வேண்டும். நாட்டில் அழுக்கின்றி மனச்சலவை செய்ய வேண்டும். உதவாத கரைகளை நாம் உடைக்க வேண்டும். வாழ்வதெனில் எல்லோரும் வாழ வேண்டும். வரம்பு மீறும் மனமுற்றாய் மாற வேண்டும். தள்ளி போடும் எண்ணத்தை கிள்ளி போடுங்கள். வெற்றியின் விலாசத்தை வாழ்வெல்லாம் அள்ளிக்கொள்ள சிறகை விரி சிகரந்தோடு. வாழ்வதெனில் எல்லோரும் வாழ வேண்டும். வரம்பு மீறும் மனமுற்றாய் மாற வேண்டும். தள்ளி போடும் எண்ணத்தை கிள்ளி போடுங்கள். வெற்றியின் விலாசத்தை வாழ்வெல்லாம் அள்ளிக்கொள்ள சிறகை விரி சிகரந்தோடு. சமுதாய களையெடு, சரித்திர நீர்பாய்ச்சி, நாளை உலகம் உனது கையில். சிறகை விரி சிகரந்தோடு. சமுதாய களையெடு, சரித்திர நீர்பாய்ச்சி, நாளை உலகம் உனது கையில். சிறகை விரி சிகரந்தோடு. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையான கவி தந்த குருபாரதி ஐயா அவர்களுக்கு நம் நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு அறிவிப்பு. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்னு அன்று மாலை நான்கு மணிக்கு புழுதிவாக்கம் இலக்கிய மன்றத்தின் நிகழ்வு நடைபெற உள்ளது. கவிஞர் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி அன்போடு அழைக்கின்றார். நிறைவாக வாழ்த்துரை வழங்க வருகிறார். இவரை அழைக்கவில்லை என்றால் என் மீது வழக்கு தொடுத்து விடுவாரோ என்ற ஐயம் எனக்கு எல்லளவும் இல்லை. யான் பாரதி கண்ட புதுமை பெண். அதனால் வழக்கறிஞராக இருந்தால் எனக்கென்ன, யாராக இருந்தால் எனக்கென்ன. மற்றொரு அறிவிப்பையும் நான் அறிவிக்கின்றேன். நம் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் ஒரு உன்னதமான குறிக்கோள் என்னவென்றால், ஒருவர் ஒரு நிகழ்வில் மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நெறிமுறையை இந்நாள் வரை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருக்கு இரண்டு தலை கொள்ளி எறும்பாக ஆக்கிவிடாமல் ஒவ்வொரு கவிஞர்களும் ஏதாவது ஒரு நிகழ்வில் மட்டும் பங்கு பெற வேண்டும் என்ற தாழ்மையான கருத்தை கூறிக்கொண்டு, மற்றொரு அறிவிப்பாக, படைப்பு அரங்கத்தில் மட்டும்தான் கதை சிறுகதை வாசிக்கலாமே தவிர மற்ற நேரங்களில் கவிதை மட்டும்தான் வாசிக்க வேண்டும் என்ற தாழ்மையான என்னுடைய கருத்தையும் வெளிப்படுத்தி, உங்கள் அனைவர் மனதும் புண்படுமாறு இருந்தால் என்னை மன்னிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு நிறைவாக வாழ்த்துரை வழங்க வருகிறார் பாலமுருகன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். காலம் கடந்து வாழ்த்துரை வழங்குறதுல ஒரு நாவல் படிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நடுவுல நடுவுல ஒரு பக்கத்தை காணாம போயிடும். அதுக்கப்புறம் அந்த நாவல் என்ன ஆகுதுன்னு தெரியாது. அதே மாதிரிதான் பாடமும், அதே போலதான் நானும் நடு நடுவுல காணாம போயிருவேன். வழக்கு விஷயமாவும் சரி, வேலை விஷயமாவும் சரி. ஆனா இருந்தாலும் நம்மளோட பதிவு இங்க பண்ணணும்னு இருக்கப்ப கவிதைக்கு பேர்லாம் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அட்லீஸ்ட் வாழ் அவர் வந்து நம்மளோட நெருங்கால நண்பர். இன்னைக்கு அவரே வந்து என்கிட்ட வந்து ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கடிச்சாரு. ஐயா வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச செய்தியை அவங்க பதிவு பண்ணுறதுக்காக தான் அந்த பேரு வாழ்த்துறையை தவிர இந்த செய்தியை பதிவுக்காக தான் அம்மாட்ட கேட்டுட்டு உள்ள வந்திருக்கிறார். என்ன செய்தி அப்படின்னா, ஐயா சொன்னாங்க எம்பி ஜெகத்ரஜன்ட்ட போய் அணி அணிந்துரை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. எனக்கு அந்த செய்தி இப்பதான் தெரியும். போயிருந்தா இன்னும் கொஞ்சம் மேலும் கொண்டு ஐயாவுக்கு உதவி இருக்கலாம். இருந்தாலும் நீங்க எல்லாம் நகர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க இத நூலகத்துல, ஏன்னா நம்ம இலக்கியமும் இதுவும் பட்டி பட்டி இப்ப வெளியிட்டு இருக்கீங்க. நூலகத்துக்கான அந்த அமைச்சர்களுக்கு எனக்கு தொடர்பு இருக்கு. அதை நீங்க என்னை பயன்படுத்தி கொள்ளணும்னு அந்த ஒரே காரணத்துக்காக தான் வாழ்த்துறையின் பேர்ல இங்க வந்து நான் பதிவு செய்யறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வெட்ட வெட்ட தழுக்கும் வாழையாக இல்லாமல் வாழையடி வாழையாக மீண்டும் உங்கள் முன் வருவேன் என்று என்று நான் கூறிக்கொண்டு எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய பேராசிரியர் முகிலை ராசபாண்டியனார் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியினை கூறி இப்பொழுது சிறப்பு செய்துவிட்டு நிறைவாக நன்றி உரையை கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் அவர்கள் ஆற்றுவார்கள் என்ற அறிவிப்பையும் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இந்த நூல் வெளியே வருவதற்கு உற்ற துணையாக இருந்தவர் பேராசிரியர் முகிலை ராசபாண்டியனார் என்று அறிவித்தார். அவருக்கு சிறப்பு செய்கின்றார் நம் கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன். உங்களுக்கும் சொன்னேன், வாங்க
இல்ல, அவங்களுக்கு இருக்கு. இல்ல இல்ல.
தம்பி, அவங்க போட்டோ எடுத்துருங்க. எனக்கு வேண்டாம். இல்ல இல்ல இருங்க. இவ்வளவு நேரம் நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்த ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் சிறப்பு செய்வார்.
இந்த கவிதையை இந்த பாட்டு இசை பாடல்களை தேசிய தேசிய உணர்வுள்ள பாடல். தேசிய உணர்வு. வந்தே மாதரம் என்னும் முழக்கம் பாரதி கேட்கட்டும். வந்தனைக்குரியவன் பாரதம் என்றால் வையத்தை ஆளட்டும். நம் தேசத்தின் பெருமை இந்த ஞானம் இல்லை. அமுத ஜனநாயகத்தின்
இவ்வளவு நேரம் மிக அருமையாக ஒருங்கிணைப்பு செய்த ராதாக்கா அவர்களுக்கு சிறப்பு சேர்ப்பு.
எந்தை காந்தியின் நன்னெறி சிறப்பாக பரவும் உலகத்திற்கு புதிய நாடு
ஐயா, எண்பது ரூபாய்க்கு தருவேன்னு சொன்னேன்.
சரி சரி சரி.
எண்பது ரூபாய்க்கு தர்றேன்னு சொன்னீங்கன்னு
தயார் பண்ணி.
நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. வாங்க, குடும்ப போட்டோ எடுக்கணுமா?
இல்ல இல்ல இல்ல, கொண்டு வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு வாங்கி.
வாங்க.
அது இது.
கூட நின்னு.